Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லிக்கு மயக்க மருந்து கொடுத்து மயக்கம் அடைகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சதிவேலை செஞ்சாங்க நம்ம ரஞ்சிதா. ஆமாங்க, மல்லி காப்பியில் வேணா எஸ் ஆயிடலாம், அதுக்கப்புறம் வேற ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டு மயக்கம் ஆயிடுறாங்க. அதே மாதிரி மல்லியை கூட்டு போய் ரூம்ல படுக்க வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிரேசனும் நம்மளோட கதிரேசனோட பொண்ணு, ஓகேங்களா, இவங்க ரெண்டு பேரும் வராங்க. வந்ததுக்கு அப்புறம் நிஷா வந்துட்டு சொல்றா, ஏன் இந்த ஃபைலை வந்து கையெழுத்து போடாம அமிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்கிறாரு. யாருன்னு நம்ம கதிரேசன் அதுக்கு சொல்றாங்க, இவங்க இதை பத்தி தான் உங்களுக்கு தெரியாதா, இவங்க வந்து மல்லி கூட கூட்டு சேர்ந்துட்டு நமக்கு எதிராக பண்றாங்கன்னு ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருக்கேன், நீங்க தான் நம்ப மாட்டேங்கிறீங்க, இப்பவும் அது வேலையை தான் இறங்கிட்டு இருக்காங்க, அதனால தான் கையெழுத்து போடாம அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே கதிரேசனும், இந்த பாரு ராஜேஸ்வரி, இந்த மாதிரி வேலையை என்கிட்ட வச்சுக்காத, இந்த மாதிரி எதனா பண்ண வச்சுக்க, ஏன் உன்னை உயிரோட கொளுத்திடுவான் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கதிரேசன் சொல்றாரு. விஜயோட எக்ஸ் மாமனார், ஆமாங்க எக்ஸ் மாமனார், மீசை முறுக்கு மாமனார் சொல்றாரு. இதை கேட்டவொடனே ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் அப்படியே அல்லு விடுதுங்க. பீதியிலே நம்மளோட ரஞ்சிதா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நானும் ராஜிமாவும் உங்களுக்கு எதிராக எதுவுமே பண்ண மாட்டோம், கோர்ட்ல வந்து உங்களுக்கு ஆதரவாக தான் நான் சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா கதிரேசன் கிட்ட சொல்றாங்க. உடனே கதிரேசன் சொல்றாரு, நீ வேணா மாத்தி சொல்லி பாரு, சொல்லிட்டு நீ உயிரோட இருப்பியாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா பார்த்து கேட்க உடனே அவங்க முழிக்கிறாங்க, கை காலம் நடுக்குது. இந்த டைம்ல மல்லிக்கு வந்து மயக்கம் தெரியுது. ஆமாங்க, மயக்கம் தெளிஞ்சு ரூம்ல இருந்து மெதுவா கேட் வாக் போட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு நம்ம கதிரேசன், ராஜேஸ்வரி, ரஞ்சிதா எல்லாரும் பேசிட்டு இருக்கிற இந்த விஷயத்தெல்லாம் காது கொடுத்து கேட்கிறாங்க. அடி பாவி, கேடு கெட்டவளே, நீ பிராடா, நீ இப்படிதான் பித்தலாட்டுத்தனம் பண்றியா, உன்னை சும்மா விட மாட்டேன், அதே கோர்ட்டுக்கு வந்துட்டு நான் என்ன பண்றேன்னு மட்டும் பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அப்படியே மிரண்டு போறாங்க. ஆமாங்க, அப்படி என்ன நடந்துச்சு, இவங்க மிரண்டு போற அளவுக்கு என்ன விஷயம் நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? மிகப்பெரிய மோசமான விளைவுகள்லாம் நடக்குதுங்க. ஆமா, ஏன்னா விஜய்க்கு எதிராக இவங்க அப்படி ஒரு விஷயமே பண்றாங்க, விஜயோட இந்த கொலை கேஸ் மேட்ரு வருது அப்படின்ற விஷயமே நம்ம மல்லிக்கு இப்பதான் தெரியும். அது யார் மூலியமா தெரியும்? கதிரேசன் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா கிட்ட பேசிட்டு இருக்காங்களா, அதை வச்சு தெரியும். இல்லைன்னா நம்ம மல்லிக்கே இந்த விஷயம் தெரியாது. ஓகேங்களா? இப்படி இருக்கு சொல்ல நான் யாரை குறை சொல்றது சொல்லுங்க? இப்படி ஒரு அப்பாவியான மல்லியை ஏமாத்தி தான் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் இவ்வளோ பெரிய கேடுகெட்ட வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கதிரேசன் சும்மா விடுவாரா? வீட்டுக்குள்ளவே வந்து மாஸ் பர்ஃபார்மன்ஸ் காட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் தாங்க மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே வரப்போகுது. ஸோ வேற என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன ஆக போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான விஷயங்களை பற்றி தான் இப்போ பார்க்குறோம், பேசுகிறோம், பேசிட்டு இருக்கோம். வாங்க. ஆமாம், இதுக்கு நடுவில் நம்ம விஜய் அங்கே வந்துட்டு எப்படியாவது இந்த கொலை கேஸ் வெளியே வரணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தீவிரமாக போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜயா இருக்காங்க பார்த்தீங்களா, விஜயோட சித்தி வக்கீல், அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்காரு. நான் என்ன பண்ணிட்டோம் என்ன பண்ணுறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வெண்பாவுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பெரியம்மா மல்லிகை காணோம் தேடிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு நடுவில் என்ன பண்ண போறாங்க, எப்படி விஜயை காப்பாற்ற போறாங்க, இந்த பிரச்சனையில வெளியே வர போறாங்க நினைச்சாலே எனக்கே ஒரு நர்வஸாக தான் இருக்கு. ஸோ இனி என்னென்ன பிரச்சனைகள் வெளியே வரப்போகுது, எப்படியெல்லாம் சமாளிக்க போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காம என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, ஒரு வழியாக இப்போ தான் மல்லி சீரை லைட்டாக மசாலா தடவுன மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இப்படியே போகுமா? ராஜேஸ்வரியும் இப்போ ரஞ்சிதாவும் கைகளும் மாட்டின மாதிரியே நம்ம மல்லியும் கதிரேசனும் இப்போ என்ட்ரி மூணு பேரும் மிக்ஸ் ஆகி பெரிய பிரச்சனை கிளப்புவாங்களா? அப்படி இல்லை நம்ம மல்லி அமைதியாக எதுவும் தெரியாம மறுபடியும் ரூமில் போய் படுத்துக்கிட்டு கோர்ட்டுக்கு கேஸில் போயிட்டு விஜய்க்கு சாதகமாக பேசி வெண்பா கஸ்டடியிலேருந்து எப்படி காப்பாற்றி ம வெண்பா வந்து மல்லி கூப்பிட்டு வந்துருவாங்க, விஜய் ஜெயிலுக்கு போடுவாங்க. இந்த மாதிரி நடக்குமா? இல்லை விஜயும் வெளியே வருவாங்களா மாட்டாங்களா? இல்லை ரஞ்சிதாவை முடிக்கிறதுக்காக நம்ம மல்லி ஏதாவது பிளான் பண்ணுவாங்களா அப்படின்றத பற்றி அடுத்த வீடியோவில் நான் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது this is your Arul. Tata, see you, bye.